தமிழ்நாட்டில் பெயர் எடுத்து பார்ப்புகழ வாழ்ந்தீரையா. உங்களை பாவியமன் கொன்றானையா, உங்களை பாவியமன் கொன்றானையா. இல்லாத ஏழையர்க்கு எத்தனையோ திட்டங்களை தொகுத்து வகுத்தீரையா, எங்களிடம் சொல்லாமல் சென்றீரையா, எங்களிடம் சொல்லாமல் சென்றீரையா. என் உயிரை எடுத்துக்கொண்டு என் கணவரை விட்டால் என்ன, என் உயிரை எடுத்துக்கொண்டு கணவரை விட்டால் என்ன என்று சொல்லி அழுகலானார். தலை ஏங்கி மனம் ஆடலானார். அப்பா அப்பா என்று சொல்லி அழுகிறான் பிள்ளைகள், அப்பாங்க அப்பா என்று சொல்லி அழுகிறான் பிள்ளைகள்.